பாருங்கள், அப்பாஸ்ன்னு இருக்கா, இதுதான் வந்து நீங்கள் சரி அப்படின்னு போட்டிருந்தீங்க, இது வந்து தவறுன்னு போட்டிருந்தீங்க. ஆனால் அசல் படி பார்த்தீங்கன்னா இதுதான் ஒரிஜினல். இது வந்து இதிலிருந்து மாற்றம் செய்யப்பட்டது இது. ஸோ இது வந்து நம்ம முழுமையாக இது தப்பு அப்படின்னு சொல்ல முடியாது. அசல் இதுதான் வந்து இங்கிலீஷில் சொன்ன ஒரிஜினல், அரபியில் அசல். ஓகேங்களா? எப்படி இதில் வந்து இதுவாக மாறுச்சு அப்படின்னா, இப்போ அரபிகளுடைய பழக்கம் என்னென்னா ரெண்டு எழுத்து ஒரே இடத்துல இபா பா அந்த மாதிரி, அல்லது அல்லதி அப்படின்னு எழுதுறீங்க அப்படின்னா லாம் இருக்கா, இப்போ இந்த லாமுக்கு தான் ஜ ஷத்து வரும். அப்போ எப்படி எழுதுவாங்க, அசல் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். நீங்கள் சொன்ன மாதிரி இப்படி தான் இருக்கும். அப்போது அரபிகள் என்ன பண்ணுவாங்க, ஒரே எழுத்துக்கள் ரெண்டு ரெண்டு இடத்துல அடுத்தடுத்து வருது. சரியா? இந்த மாதிரி வந்துச்சு, வந்து முதல் எழுத்துக்கு சுக்கூன் இருக்குது, அடுத்த எழுத்துக்கு ஏதோ ஒரு ஹரக்கத்து, ஜபரோ ஜேரோ பேஷோ எதுவாக இருந்தாலும் சரி ஒரு ஹரக்கத்து இருக்குன்னு வைப்போம். முதல் எழுத்துக்கு சுக்கூன் இருக்கணும், ரெண்டாவது எழுத்துக்கு ஏதோ ஒரு ஹரக்கத்து இருக்கும். அப்படின்னா அரபிகளுடைய பழக்கம் என்னென்னா சுருக்கத்துக்காக இந்த ஃபஸ்ட்டு உள்ள எழுத்தை போக்கிடுவாங்க, ஃபஸ்ட்டு உள்ள சுக்கூன் உள்ள எழுத்தை போக்கிடுவாங்க. இப்போது இதை போக்குனதுக்கு அடையாளம் வேணுமில்ல. ஒரு எழுத்தை நம்ம போக்க போக்கினாலும் நம்ம போக்கணுங்கிறத சொல்லணும். சும்மா போக்கிட்டுலாம் வாசிக்க மாட்டாங்க. போக்கினாங்க அப்படின்னா அதுக்கு ஒரு அடையாளம் கொடுப்பாங்க. ஸோ இதை போக்குனா இந்த இடத்துல ஒரு எழுத்து இருந்துச்சு, சுக்கூன் பெற்ற எழுத்து, அதை நான் போக்கியிருக்கேன் அப்படிங்கிற அடையாளமாக என்ன என்ன பண்ணாங்கன்னா அரபிகள் ஷத்துன்ற ஒரு குறியை கொடுக்க ஆரம்பித்தாங்க. அதே மாதிரி தான் இங்கேயும். ஓகே, தெரியுதுங்களா? இந்த சுக்கூன் உள்ள ஃபஸ்ட்டு உள்ள எழுத்தை போக்குனதுக்கு அடையாளமாக இங்கே ஷத்து கொடுக்க ஆரம்பித்தாங்க. இப்போ உள்ளதை நம்ம வாசிக்கலாமா? ஃபஸ்ட் எழுதிக்கலாம் தெளிவுக்காக. இங்கே ரெண்டு லாம்பில் ஒரு லாமை போக்கிட்டோம், அப்போ ஒரு லாம் தான் இருக்குது. தாலு யா இருக்குது. அப்போ இங்கே என்ன ஷத்துன்ற ஒரு குறி கொடுத்தாங்க, ஜபர் கொடுத்துருக்காங்க. இப்போ வாசிங்க அல்லது. அப்போ அசல் எப்படி இருந்துச்சு? இப்படி இருந்துச்சு. அதே மாதிரி இங்கே வரலாமா? இப்போ இதை போக்கிட்டோமா? இப்போ எப்படி எழுதுக்கு அது எழுதலாமா? அலி ஐனு பா, ஐனுக்கு ஜபரு, பாக்கு ஷத்து ஜபரு. வாசிங்க அப்பாஸ். இதுவும் அப்பாஸ் தான், இதுவும் அப்பாஸ் தான், இதுவும் அப்பாஸ் தான், இதுவும் அப்பாஸ் தான். இது அசல். இது ஒரு சின்ன சேஞ்ச் பண்ணி இப்போ உள்ள தற்காலிகமானது. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இதுதான் விஷயமா. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அசலாக உள்ளதவே எழுதிடுறீங்க. இதுதான் உங்கள் பிரச்சனை. நான் வந்து அசலில் உள்ளதை எழுதிடுறேன், எப்படி நான் அதை கண்டுபிடிக்கிறது, எப்படி நான் இங்கே ஷத்து வர்றதுங்கிறத கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, நீங்கள் எழுதும்போது இப்போ நீங்கள் இப்படி எழுதிட்டீங்கன்னா கொஞ்சம் இந்த எழுத்தை கவனிங்க. ரெண்டு எழுத்து அடுத்தடுத்து வருதாங்கிறத மட்டும் கவனிங்க. நீங்கள் எழுதக்கூடிய எழுத்து அடுத்தடுத்து ரெண்டு எழுத்து வருதா, வந்தாலே அங்கே ஷத்து இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் மாற்றி எழுதிடுங்க. ஒரு எழுத்தை மட்டும் எழுதுங்க. இப்போ பாருங்கள், டக்குன்னு சொல்கிறோம் முஹம்மது. ஆனால் கொஞ்சம் யோசிச்சு எழுத லேட் ஆகும், போக போக பழகிரும். முஹம்மதுன்றதை நீங்கள் இப்படி எழுதுறேன்னு சொல்கிறீங்க.
முஹம்மது முஹம்மதுன்னு எழுதுறேன்னு சொல்கிறீங்கல்ல, அப்போ நீங்கள் அது ரஃப்பாக எழுதி பார்க்கும்போது பரீட்சையில் நான் சொல்ல இந்த ப்ராக்டிஸ் எல்லாம் நீங்கள் வீட்டில் முடிச்சிட்டிங்கன்னா பரீட்சையில் ஈஸியாயிரும். ஸோ இப்படி எழுதுனீங்க அப்படின்னாலே உங்களுக்கே தெரிஞ்சிடும், மீமு மீமு வந்திருக்கு, நம்ம இந்த இடத்துல ஷத்து பொண்ணு தப்பாக எழுதியிருக்கோம். ஒரே எழுத்து அடுத்தடுத்து வருதுனாலே நீங்கள் புரிஞ்சுக்கணும் ஷத்து தான் வரும். சிம்பிள், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரே எழுத்துக்கள் அடுத்தடுத்து. உதாரணமாக வேற என்ன சொல்லலாம்? ஸோ இங்கே நமக்கு அடுத்தடுத்து ஒரு எழுத்து வருது, அப்போ நம்ம இங்கே சரியாக எழுதணும், ஷத்து போட்டு எழுதணுங்கிற ஒரு ஞாபகம் வந்துடும். சரி, நான் ஒன்றுமே ஞாபகத்துக்கு வர மாட்டேங்குது. ம் ம் குள்ளி குள்ளி ஆ குள்ளின்னு வருது. குள்ளின்னு நீங்கள் எழுத சொல்லும்போது இப்படி போடுறீங்க, ரெண்டு லாம் வந்துருச்சா? ஸோ இங்கே ஷத்து வரும் கன்ஃபார்ம். ஓகே. ம் ஹக்கு ஹக்குன்னு எழுதணும். ஆ ரெண்டு காஃப் வருது, அப்போ நம்ம எழுதுற தப்பு ஹக்கு. இந்த மாதிரி எழுதி எழுதி பழகினீங்கன்னா அப்புறம் ஒரு கட்டத்தில் உங்களுக்கு வாசிக்கும் போதே தெரிஞ்சிடும், ஓ இந்த இடத்துல ரெண்டு எழுத்து வருது, அப்போ நம்ம அங்கே ஷத்து தான் வரும் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிடலாம். சரிங்களா? அல்லம் நாஹு எப்படி வரும்? சாரி, இது வந்து நீங்கள் வந்து இப்படி எழுதுறேன், எனக்கு இதுதான் பிரச்சனையாக இருக்குன்னு சொல்கிறீங்க, எழுதிருங்க. எழுதிட்டு ஒரு ஒரு லாம் அழைச்சி விட்டு கூட ஷத்து போட்டுருங்க பரீட்சையில். ஒரு வேளை இன்கேஸ் நீங்கள் வந்து தவறாக எழுதிட்டீங்க, எழுதுனதுக்கப்புறம் தான் தெரியுது அப்படின்னா ஒன்றா வேர்டு ஃபுல்லாக அழிச்சிட்டு கூட இப்படி எழுதுங்க, இல்லையா அந்த ஒரு லாமை கூட அழிச்சு விட்ருங்க. ஆனால் உங்களுக்கு அந்த தெரிஞ்சிரும், ரெண்டு எழுத்து அடுத்தடுத்து வரும்போது அங்கே தான் ஷத்து வருதுங்கிறத நீங்கள் கண்டுபிடிச்சிக்கலாம். சரிங்களாம்மா? புரிஞ்சுதா? அஸ்ஸலாமு அலைக்கும். டவுட் இருந்தால் கேளுங்க.